அனைவருக்கும் வணக்கம். Claret Today வலையொலி மற்றும் முகநூல் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று குறிப்பாக ரோமையர்களுடைய ஆட்சி காலம் மற்றும் ரோமையர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்ராயல் மக்கள் மத்தியில் நிகழ்ந்த பல்வேறுபட்ட வரலாற்று நிகழ்வுகளை மிகவும் சுருக்கமாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். கடந்த காணொளிகளிலே கிரேக்க மயமாக்கமும் கிரேக்க மயமாக்கத்தின் தாக்கமும் மற்றும் கிரேக்க ஆட்சியாளர்களுக்கு எதிராக, குறிப்பாக கிரேக்க மயமாக்கத்திற்கு எதிராக யூத மக்கள், இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து தங்களுடைய கலை, கலாச்சாரம் மற்றும் பண்பாடு ஆகியவற்றை காக்கும் பொருட்டு மக்கபேயர் புரட்சி மற்றும் ஹஸ்மோனியருடைய ஆட்சி காலம் என யூத மக்களுடைய இந்த காலப்பகுதி அமைந்தது. இந்த காலப்பகுதியின் பின்னர், குறிப்பாக சொல்லப்போனால் கிறிஸ்துவுக்கு முன்னர் 64ஆம் ஆண்டு ஹஸ்மோனியருடைய ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. அதன் பின்னர் கிறிஸ்துவுக்கு முன் 63ஆம் ஆண்டு தொடங்கி கிறிஸ்துவுக்கு பின் 135ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதி ரோமையர்களுடைய ஆட்சி காலமாக கணிக்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் தான் இஸ்ராயல் மக்கள் ரோமையர்களுடைய ஆட்சியாளர்களின் கீழ் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். கிரேக்கமயமாக்கத்தின் தொடர்ச்சியாகத்தான் இந்த ரோமையர்களுடைய ஆட்சியும் பார்க்கப்படுகிறது. காரணம், ரோமையர்கள் ஏற்கனவே கிரேக்க ஆட்சியாளர்களின் கீழ் வாழ்ந்தவர்கள் என்பதனால். ஆம் அன்பானவர்களே, இந்த ரோமையர்களுடைய ஆட்சி காலம் கிறிஸ்துவுக்கு முன் 63ஆம் ஆண்டே தொடங்குகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவுக்கு முன் 37ஆம் ஆண்டுதான் அனைத்து, அதாவது இஸ்ராயல் மக்கள் பரந்து வாழ்ந்த அனைத்து பகுதிகளையும் இந்த ரோமையர்களுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வர முடிந்தது. இந்த காலப்பகுதியில் இருந்து ரோமையர்கள் ஆட்சியாளர்களை நியமிக்கின்ற ஒரு பணியை செய்து வந்தார்கள். முதலாவதாக இந்த ஹஸ்மோனியர்கள் வாழ்ந்த அந்த நிலப்பகுதியை ஏரோது மன்னனுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வருகின்றார்கள். கிறிஸ்துவுக்கு முன் 37ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏரோது மன்னன் இஸ்ராயல் மக்களை வழிநடத்துகின்ற ஒரு ஆட்சி பொறுப்பிலே ரோமையர்களால் நியமிக்கப்படுகின்றார். இந்த ஏரோது மன்னனுடைய நீண்ட ஆட்சி காலத்தின் பின்னர் அவர் இறந்து விடுகின்றார். அவர் இறப்பிற்கு பின்னர் அவருடைய வாக்குறுதியின்படி அவருடைய 3 மகன்களான அர்கிலோஸ், பிலிப்பு, அன்டிபாஸ் ஆகிய மூவருக்கும் ரோமை ஆட்சியாளர்களால் பிரித்து கொடுக்கப்படுகின்றது.
இவ்வாறு பிரித்து வழங்கப்பட்ட நிலமானது ஏற்கனவே ஏரோது மன்னனால் ஆட்சி செய்யப்பட்ட அந்த நிலப்பகுதி மட்டுமே அவர்களுக்கு 3 பகுதிகளாக பிரித்து கொடுக்கப்பட்டது. ஆனால் இஸ்ராயல் மக்கள் பரந்து வாழ்ந்த ஏனைய நிலப்பகுதிகள் ரோமையர்களுடைய ஆட்சியாளர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்களின் ஆட்சியின் கீழ் நிகழ்ந்தது. குறிப்பாக சொல்ல போனால் கிறிஸ்துவுக்கு பின் 26ஆம் ஆண்டு முதல் 36ஆம் ஆண்டு வரை ஆட்சி செய்த பிலாத்து என்கின்ற ஆளுநரை நாங்கள் குறிப்பிடலாம். ஆம் அன்பானவர்களே, இதில் மிகவும் முக்கியமானது ஏரோது மன்னன் மற்றும் அவருடைய 3 மகன்களும் ரோமை ஆட்சியாளர்களினால் நியமிக்கப்பட்டார்கள். ஏனைய ஆளுநர்களைப் போன்று இவர்களும் ஏரோது மன்னன் மற்றும் அவருடைய 3 மகன்களும் இஸ்ராயல் மக்களினுடைய நிலப்பகுதிகளிலே அவர்களை ஆண்டு நடத்துவதற்காக ரோமை பேரரசினால் ஆட்சியாளர்களினால் நியமிக்கப்பட்டவர்கள் இவர்கள். ஆகவே இவர்கள் ரோமை ஆட்சியாளர்களின் பக்கமே சார்ந்திருந்தார்கள். இவ்வாறாக இஸ்ராயேல் மக்கள் பரந்து வாழ்ந்த நிலப்பகுதிகளை ஆட்சி செய்யும் ஆளுநர்களையும் அதிகாரிகளையும் நியமிக்கும் கடமையை ரோமை பேரரசு செய்து வந்தது. இவ்வாறு ரோமை ஆட்சியாளர்களினால் ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டு பல நிலப்பகுதிகள் அவர்களுடைய ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்படுகின்ற போது யூத மக்களுக்கும், குறிப்பாக இந்த இதுமேனியா பகுதியை சார்ந்த ஏரோது மற்றும் அவருடைய மகன்கள் ஏரோதியர்கள் என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றார்கள், இவர்களுக்கும் ரோமை பேரரசினால் நியமிக்கப்பட்ட ஏனைய ஆளுநர்களுக்கும் இடையில் முரண்பாடுகள் நிகழ்வதை இந்த வரலாற்று ஆசிரியர்கள் இங்கு குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறாக ரோமை பேரரசினால் நியமனம் செய்யப்பட்ட ஏரோது மன்னன் மற்றும் அவருடைய 3 மகன்கள், இன்னும் குறிப்பாக ரோமை ஆட்சியாளர்களால் ஆளுநர்கள் என்ற பதவியிலே அமர்த்தப்பட்ட நபர்கள் பற்றிய பல்வேறு குறிப்புகளை நாங்கள் ஏனைய காணொளிகளிலே விரிவாக பார்க்கலாம். மற்றும் இந்த ரோமை அரசுகளுடைய காலப்பகுதியில் மிகவும் முக்கியமான காலப்பகுதியாக கிறிஸ்துவுக்கு பின் 66ஆம் ஆண்டு தொடங்கி கிறிஸ்துவுக்கு பின் 74ஆம் ஆண்டு வரையான இந்த குறுகிய காலத்திலே, அதாவது இஸ்ராயல் மக்களுடைய யூத மக்களுடைய வாழ்வில் இது மிகவும் முக்கியமான ஒரு காலப்பகுதியாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். காரணம், இஸ்ராயேல் மக்களினுடைய புனித தலமாக, வழிபாட்டு தலமாக விளங்கிய எருசலேம் தேவாலயம், முதலாவது எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் இந்த எருசலேம் தேவாலயம் இரண்டாவது முறை கட்டப்படுகின்றது. இவ்வாறு கட்டப்பட்ட எருசலேம் தேவாலயம் கிறிஸ்துவுக்கு பின் 70ஆம் ஆண்டு இந்த யூத போர் நிகழ்ந்த காலப்பகுதியின் இடைப்பகுதியில் இந்த 70ஆம் ஆண்டு ரோமை பேரரசினால் இடித்து அழிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வு வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாக பதிவு செய்கின்றார்கள். இந்த யூத போரில் ரோமை பேரரசை எதிர்த்து சண்டையிட்டவர்கள் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த எசனர் என்ற ஒரு யூத குழு. இவர்கள் இந்த ரோமை பேரரசின் கீழ் தங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் தங்களுடைய கலை, பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம் போன்றவற்றை பாதுகாக்க வேண்டும் என்றும் இறுதி வரை போராடுகின்றார்கள். இந்த போராட்டம் கிறிஸ்துவுக்கு பின் 74ஆம் ஆண்டு முற்றுப்பெறுகின்றது. இந்த யூத போரினுடைய இறுதி நிகழ்வுகள்
இந்த மசாதா என்ற இடத்தில்
மிகவும் கொடூரமான முறையிலே நிகழ்கின்றதை இந்த வரலாற்று ஆசிரியர்கள் மிகவும் தெளிவாக பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே அன்பானவர்களே, இந்த யூத போரில் நிகழ்ந்த பல்வேறுபட்ட வரலாற்று நிகழ்வுகள், அதாவது எருசலேம் இரண்டாவது எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்டது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த இரண்டாவது எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்ட பின்னர் இன்று வரை தேவாலயம் கட்டப்படவில்லை.
இந்த மசாதா என்ற இடத்தில்
நிகழ்ந்த பல்வேறுபட்ட நிகழ்வுகள் போன்ற குறிப்புகளை நாங்கள் விரிவாக அடுத்த காணொளியிலே, அடுத்தடுத்த காணொளிகளிலே நாங்கள் காணலாம். இந்த யூத போருக்கு பின்னர், இந்த மசாதாவில் ஏற்பட்ட வீழ்ச்சிக்கு பின்னர் யூதேயாவிலிருந்தும் மற்றும் புலம்பெயர் தேசங்களிலும் இருந்து வாழ்ந்த புலம்பெயர் யூத மக்கள், இவர்கள் கிரேக்கமயமாக்கத்தின் போது அலெக்சாந்திரியா, பலஸ்தீனா போன்ற பகுதிகளில் சிதறடிக்கப்பட்டு வாழ்ந்தவர்கள் மற்றும் இந்த ரோமை பேரரசினுடைய ஆட்சி காலத்திலும் இந்த யூத போர் காலத்திலும் சிதறடிக்கப்பட்டு புலம்பெயர் தேசங்களிலே வாழ்ந்தவர்களும் யூத போரினுடைய இறுதி வீழ்ச்சிக்கு பின்னர் அவர்கள் ரோமை பேரரசுகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள். கிறிஸ்துவுக்கு பின் 115ஆம் ஆண்டு தொடங்கி கிறிஸ்துவுக்கு பின் 135ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதி வரை ரோமையர்களுக்கு எதிரான எதிர்ப்பு நடவடிக்கைகளிலும் கிளர்ச்சிகளிலும் ஈடுபடுகின்றார்கள்.
இவ்வாறு ஈடுபட்டவர்கள் இறுதி 4 ஆண்டுகள், குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பின் 132ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து கிறிஸ்துவுக்கு பின் 135ஆம் ஆண்டு வரையான இந்த காலப்பகுதியில் பார் கொஹ்பா என்ற ஒரு புரட்சி அங்கு நிகழ்கின்றது. இந்த புரட்சியையும் குறிப்பாக சொல்லுவார்கள் இரண்டாவது யூத போர் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். ஆகவே இந்த புலம்பெயர்ந்த மக்களினுடைய எதிர்ப்பு அல்லது எழுச்சி பற்றியும் மற்றும் பார் கொஹ்பா என்ற இந்த எதிர்ப்பு எழுச்சி பற்றியும் நாங்கள் இன்னும் ஒரு காணொளியிலே விரிவாக பார்க்கலாம். ஆம் அன்பானவர்களே, இந்த ரோமையர்களுடைய ஆட்சி காலம் பற்றிய வரலாற்று குறிப்புகளை பல்வேறுபட்ட வரலாற்று புத்தகங்கள், வரலாற்று தொகுப்புகளிலிருந்து நாங்கள் கண்டுகொள்ளலாம். முதலாவதாக திருவிவிலியத்திலிருந்து நாங்கள் இந்த வரலாற்று குறிப்புகளை கண்டுகொள்ளுகின்றோம். குறிப்பாக கிறிஸ்துவுக்கு பின் 50ஆம் ஆண்டு தொடங்கி 110ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியிலே வாய்மொழி பாரம்பரியம் மிகவும் அங்கு பிரசித்தி வாய்ந்தது. இவ்வாறு வாய்மொழி பாரம்பரியமாக காணப்பட்ட பல வரலாற்று குறிப்புகளை தொகுத்து வைத்திருந்தார்கள். இந்த வரலாற்று குறிப்புகளை தான் நாம் திருவிவிலியங்களிலே பார்க்கின்றோம். இவ்வாறு திருவிவிலியத்திலே காணப்படுகின்ற பல வரலாற்று குறிப்புகள் யூத மக்களால், அதாவது கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு அவரை பின்பற்றிய பல யூத மக்களால் தொகுக்கப்பட்ட ஒரு தொகுப்பாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இரண்டாவதாக திருவிவிலியம் சாராத பல்வேறுபட்ட வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று குறிப்புகளை நாங்கள் காணுகின்றோம். அந்த வகையிலே அலெக்சாந்திரியாவில் வாழ்ந்த ஃபீலோ என்கின்ற யூத மத தத்துவவியலாளர் அவருடைய வரலாற்று குறிப்புகளில் இருந்தும் தொகுக்கப்படுகின்றது. மூன்றாவதாக நாங்கள் முன்பு குறிப்பிட்ட ஃபிளாவியூஸ் ஜோசேஃபஸ் என்பவருடைய வரலாற்று குறிப்புகள். நாங்கள் இந்த யூத போரிலே இவரும் ஒரு யூத போராளியாக அந்த போராட்டத்திலே இணைந்து செயற்பட்டவர். அடுத்ததாக ரோமானிய வரலாற்று ஆசிரியரான டாசிட்டஸ் அவருடைய வரலாற்று குறிப்புகளில் இருந்தும் இந்த ரோமையர்களுடைய ஆட்சி காலம் பற்றிய வரலாற்று நிகழ்வுகளை நாங்கள் அறிந்து கொள்ள முடிகின்றது.
மற்றும் குருக்கள் பாரம்பரியத்தில் காணப்படுகின்ற பல்வேறுபட்ட வரலாற்று குறிப்புகள் மற்றும் தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் மூலமான ஆதாரங்கள் வழியாக இந்த ஆட்சி காலம் பற்றிய பல்வேறுபட்ட வரலாற்று குறிப்புகளை எங்களால் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆம் அன்பானவர்களே, இதுவரை நேரமும் ரோமையர்களுடைய ஆட்சி மற்றும் இஸ்ராயல் மக்கள் ரோமையர்களுடைய ஆட்சியின் கீழ் வாழ்ந்தபோது அவர்கள் அனுபவித்தவை மற்றும் அந்த காலத்தில் நிகழ்ந்த வரலாற்று நிகழ்வுகளின் சுருக்கத்தை நாங்கள் பார்த்தோம். மற்றும் இந்த வரலாற்று நிகழ்வுகள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் எங்களால் அறிந்து கொள்ள முடியும் என்கின்ற அந்த குறிப்புகளையும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். அடுத்த காணொளியிலே குறிப்பாக ஏரோது மன்னனுடைய ஆட்சி காலம் மற்றும் அவருடைய மகன்கள் மற்றும் ரோமையர்களினால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் பற்றிய பல குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். மீண்டும் ஒருமுறை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.